வணக்கம் தமிழ் மக்களே. இது காஷ்மீருக்கு போனப்போ அங்குள்ள ஆப்பிள் தோட்டங்கள், ஆப்பிள் மரம், செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஆப்பிள் மரங்கள். இதெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு, அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். காரில் போயிட்டுருக்கும் போதே எடுத்ததுன்னு வச்சிங்களேன். பார்க்குறதுக்கு இது ஒரு தனி அழகாக தான் இருக்கும். உங்களுக்கு போயிட்டுருக்கும்போது காமிக்கிறதுனால வேறு செடி மாதிரி தெரியும். எல்லாமே ஆப்பிள் தான். அது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் போனீங்கன்னா தான் ஆப்பிள் பார்க்கலாம். செப்டம்பர் ஆறு மாதத்துல தான் இந்த ஆப்பிள் வந்து இருக்குமா. பாருங்க, எல்லாம் கொத்து கொத்தாக உங்களுக்கோசரம் நிறுத்தி எடுத்தோம். இது ஃபுல்லாக நல்லா கொத்து கொத்தாக நிறையா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஆப்பிள் தோட்டத்துக்காரங்கள்ட்ட கேட்டுட்டு உள்ளே போனோம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழெல்லாம் விழுந்திருக்கு. இதுதான் பச்சை ஆப்பிள், இது சின்ன ஆப்பிள். சாப்பிட்லாமேன்னு கடித்து சாப்பிட்டேன், ஒன்று விழுந்தே போச்சு. ஓகே.